இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஓட்டு போடுறதுக்காக கடலூர் போயிருந்தோம். ஸோ எல்லா லக்கேஜும் ஒரு 1 வீக் அப்படியே கடலூரில் இருந்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போனோம். போகிறப்ப தான் பார்த்தேன்னா பின்னாடி Tyre வந்து வெடிச்சிடுச்சி. செம்ம ஷேக் ஆச்சு வண்டி, விழுந்துருவோமேனே நினச்சேன். ஒரு 50 மீட்டர் டிஸ்டன்ஸ் அந்த பக்கம் தான் போய் வண்டியை நிறுத்த முடிஞ்சுது, அந்தளவுக்கு ஷேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த இடம் இந்த ஷெட் ஆட்டம் ஸ்டாப்பிங் இது இருந்துச்சு. ஸோ அதனால் அப்புறம் அங்கே போய் நிறுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அந்த வழியாக போனவங்க ஒருத்தவங்க பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. சரி என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்கள், நாங்கள் பக்கத்து ஊர் தான் அப்படின்னு சொன்னாங்க. நான் வேணால் போய் மெக்கானிக் ஷெட்லேருந்து மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே தான் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு, அந்த போர்டு தெரியுது இல்லையா, அந்த போர்ட்லேயே தான் கீழே சர்வீஸ் ரோட்டில் ஊர் இருக்குது, க்ரீன் கலர் போர்டு. அவரே தான் மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து அப்புறம் மெக்கானிக் பார்த்துட்டு அவர் வந்து Tyre எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி நான் எடுத்துகிட்டு வரேன், இந்த டயரே போட முடிஞ்சால் போட்டுடலாம் சரி பண்ணி, இல்லைன்னா வேறு Tyre வாங்குற மாதிரி இருக்கும், நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே தான் எடுத்துகிட்டு போனாங்க. இருந்தாலும் பயமாக தான் இருந்துச்சு. அவங்க வேறு எல்லாம் டயரெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க, என்ன ஏதுன்னே நமக்கு யாருன்னே தெரியாது, திரும்ப வருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு. அது கிழிஞ்ச Tyre தான், இருந்தாலும் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. திரும்ப அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ணோம். ஃபோன் நம்பர் வந்து அவங்க கொடுத்துட்டு தான் போயிருந்தாங்க. ஸோ அதனால் ஃபோன் நம்பர் வாங்கி வச்சதுனால அப்புறம் அவங்க ஃபோன் பண்ணியே வந்து சொல்லிட்டாங்க, இந்த Tyre எதுவும் பண்ண முடியாது, Tyre வந்து வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஃப்ரெண்டு வண்டியும் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த வண்டியில் வந்து இவங்க போய் கடையில் போய் Tyre வாங்குறதுக்காக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இன்னொரு வண்டியில் நாங்கள் போய் அந்த மெக்கானிக் ஷெட் பக்கத்தில் ஒரு கடை இருந்துச்சு, அந்த கடையில் உக்காந்துட்டு இருந்தோம், அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இவங்க வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க Tyre வாங்கிட்டு வர்றதுக்காக. இவ வேற அழ ஆரம்பிச்சிட்டா, அவள் வேற ஃபீட் பண்ணணுன்னு கேட்டால் அந்த எதிர்க்க இருந்த கடையில் இருந்தவங்க தான் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சு ஃபீட் பண்ணிக்கோமான்னு சொன்னாங்க. அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த கடையிலேயே அவங்க ஹெல்ப் பண்ணதுக்காக சரின்ட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு இவர் டயரையும் போட்டு வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் கிளம்புனப்போ கூட கடையில் இருக்கிறவங்க அவங்க வந்து வழி அனுப்பி வச்சாங்க. அண்ட் அந்த மெக்கானிக்கும் சரி 100 ருபீஸ் தான் வாங்கினாரு. அந்த வண்டி கொடுத்தவங்களுக்கு மட்டும் நாங்கள் 50 ருபீஸ்க்கு ஒரு பெட்ரோல் போட்டுட்டோம்.
ஆ சரிங்க. இதோ ஆஃப் பண்ணு.
அப்புறம் தான் கிளம்பிட்டோம்.